நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நாம் ஒரு வாரமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ போடலை. அது காரணம் நம்ம கொஞ்சம் வெளியூர் போயிருந்தோம். பல நண்பர்கள் நம்முடைய யூடியூப் கமெண்ட்லையும் சரி நம்மளுடைய பேஜ்லேயும் சரி வந்து எனக்கு பர்சனலாக வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, எங்கே வீடியோ போடல, இன்றைக்காவது வீடியோ போடுவீங்களா, என்னாச்சு உங்களுக்கு, ஏதாச்சும் ஆச்சா, ஏதாவது பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கேட்ட அனைவருக்குமே என்னுடைய மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எதுவும் ஆகலை நண்பர்களே, கொஞ்சம் வெளியூர் போனதுனால அங்கே போய் லைவ் வீடியோ போடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் சுச்சுவேஷன் அப்படி அமையலை. அதனால தான் நம்மளால் வீடியோ போட முடியலை. இனிமேல் தொடர்ந்து நம்முடைய சேனலில் வந்து வீடியோ வந்துடும். ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? அதான் நம்முடைய இந்திய ராணுவம் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஒன்றா நடத்தியிருக்காங்க. இதனால் பதற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. பாகிஸ்தான் அப்படியே பதறி போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடியையும் பாகிஸ்தான் சீனாவுடைய அடிவயிற்றில் கலக்கும் விதமாக இந்தியாவுக்கு வந்து ஒரு முக்கியமான ஆயுதம் வந்து வந்திருக்கு. இதை கண்டு இப்போ அலற ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சிடலாம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா வங்கதேசத்துக்கு சரியான அடிவயிற்றை கலக்கும் விதமாக அடிவயிற்றிலே வந்து அடிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். பேசக்கூட முடியல நண்பர்களே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிக்கோங்க. அதே போல நண்பர்கள் எல்லாத்துக்கும் இன்னொரு ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வைக்கிறேன். நாம ஒரு வாரமாக வீடியோ போடலை இல்லையா, அதனால யூடியூப் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா உங்களில் பலருக்குமே நோட்டிஃபிகேஷன் வந்திருக்காது. நீங்களாம் என்ன பண்ணுங்க, நம்முடைய சேனலுக்கு போயிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. கொஞ்ச நாளைக்கு நமக்காக சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வீடியோ வந்து உங்க எல்லாத்துக்கும் காமிக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. தயவு செஞ்சு உங்களுடைய சப்போர்ட்டை நான் இப்போ கேட்டுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அமெரிக்கா வச்ச ஒரு ஆப்பில் இப்போ சீனாவும் பாகிஸ்தானும் அலற ஆரம்பிச்சிருக்காங்க. India கிட்ட வந்து கதற ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா ஆசியா பசிபிக் இடையிலான உறவு அப்படிங்கிறது அமைதியை மையப்படுத்தி இருக்கணும், ஆயுத விற்பனை வந்து மையப்படுத்தி இருக்கக்கூடாது அப்படின்னு சீனா வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பிரதமர் Narendra Modi உடனான இருதரப்பு சந்திப்புக்கு அப்புறம் இந்தியாவுக்கு வந்து F-35 போர் விமானங்களை விற்பனை செய்வதாக அறிவிச்சாரு. இதன் மூலமாக ஸ்டெல்த் தொழில்நுட்பம் கொண்ட நாடுகளுடைய பட்டியலில் இந்தியாவும் இணைவாங்க. இதன் மூலம் F-35 போர் விமானங்கள் மூலம் இந்தியாவுக்கு பல சாதகங்கள் வந்து ஏற்படும். இந்த நிலையில தான் பாகிஸ்தான் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அதாவது பாகிஸ்தானுடைய வெளியுறவு அமைச்சகத்துடைய செய்தி தொடர்பாளர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து செய்தியாளர்களை சந்திச்சிருக்கிறாரு. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியாவுக்கு வந்து மேம்பட்ட ராணுவ தொழில்நுட்பங்களை வழங்குவது தவறானது, இதனால பாகிஸ்தான் வந்து ஆழ்ந்த கவலையில இருக்கு. அமெரிக்காவுடைய இந்த நடவடிக்கைகள் காரணமாக ஆசிய பிராந்தியத்தில் வந்து இராணுவ ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் வந்து அதிகரிக்கும், இதனால எங்கள் பிராந்தியத்தில் வந்து பாதுகாப்பற்ற சூழல் வந்து ஏற்படும் அப்படின்னு பாகிஸ்தான் வந்து கண்டனம் அப்படிங்கிற பெயர்ல கதற ஆரம்பிச்சிருக்கு. India கிட்ட ஸ்டெல்த் தொழில்நுட்பம் இருப்பது பாகிஸ்தானுக்கு கடுமையான நெருக்கடியை வரும் காலத்துல கொடுக்கும் அப்படின்னு பாகிஸ்தானுடைய செய்தி தொடர்பாளர் வந்து கதற ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதுக்கு சீனாவும் விதிவிலக்கல்ல. சீனாவும் இப்போ கண்டனம் தெரிவிக்கிறங்கிற பேர்ல கதற ஆரம்பிச்சிருக்கு. என்ன சொல்லியிருக்கு சீனா அப்படின்னா, ஆசியா பசிபிக் இடையிலான உறவு அப்படிங்கிறது அமைதியை மையப்படுத்தி இருக்கணும், ஆயுத விற்பனையை மையப்படுத்தி இருக்கக்கூடாது அப்படின்னு சீனா வந்து India அமெரிக்காவுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. அதாவது ஆசியா பசிபிக் இடையிலான உறவு மூலம் கேம் ஆடக்கூடாது, இதை அடிப்படையாக வச்சு ஸ்பெஷல் குரூப்புகளை வந்து உருவாக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இதெல்லாம் வந்து சர்வதேச பாதுகாப்புக்கு எந்த வகையிலையும் வந்து உதவாது. ஆசியா பசிபிக் இடையிலான உறவை பிரச்சனையை உருவாக்குவதற்கான மையமாக நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சீனா வந்து சொல்லியிருக்கு. இப்படி சொன்னது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு சீனா. அது சரி, சீனாவும் பாகிஸ்தானும் இந்த F-35 போர் விமானங்கள் வந்து இந்தியாவுக்கு விற்பதை எதிர்க்கிறது ஏன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதாவது இந்த F-35 போர் விமானம் இருக்கு இல்லையா, நம்முடைய இந்திய விமானப்படையில ஸ்டெல்த் தொழில்நுட்பம் அப்படிங்கிற வகையில வந்து இணைவாங்க. இது வந்து பாகிஸ்தான், சீனா உள்ளிட்ட நாடுகள்ல ஸ்டெல்த் போர் விமானங்களை ரகசியமாக சென்று தாக்குதல் நடத்த முடியும். 3 விதமான பயிற்சி, அதாவது நிலம், கடல், ஆகாயம் அப்படின்னு 3 விதமான போர்களுக்கும் பயன்படுத்தலாம் இந்த ஸ்டெல்த் விமானத்தை. இதனால போர் நேரங்கள்ல எளிதாக தாக்குதல்களை நடத்த முடியும். மிகவும் வேகமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மணிக்கு 1900 கிலோமீட்டர் வரை பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால அண்டை நாடுகளுக்கு சென்று வேகமாக தாக்கிவிட்டு திரும்பி வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த F-35 வந்து இந்த காலத்துக்கு ஏற்ப அதிநவீன போர் விமானம் அப்படிங்கிறதுனால பல நாடுகள் இதை வாங்க ஆர்வமாக இருக்காங்க. F-35A சாதாரண ரன்வேல இயங்கும். F-35B வந்து குறுகிய தூரத்துல பறந்து செல்லக்கூடியது. F-35C வந்து ஏவுகணை கப்பல்ல இருந்து பறக்கும் வகை. இந்த 3 வகைகள்லையும் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான விமானங்களை அமெரிக்கா India கிட்ட வந்து விற்பனை செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. உயர்ந்த தொழில்நுட்பம், தானாகவே டேட்டாவை பகிர்ந்து கொள்ளும் AI மற்றும் சென்சார்கள் கொண்டது. மிகப்பெரிய ஸ்கிரீன் கொண்ட காக்பீட் காரணமாக நொடிக்கு நொடி தகவலை வந்து பெற முடியும். உலகின் மிகவும் முன்னேறிய போர் விமானங்கள்ல ஒன்றாக இதை வந்து கருதுறாங்க. எதிரிகளுக்கு தெரியாம தாக்குதல் நடத்தவும் வேகமாக செயல்படுறதுக்கும் துல்லியமாக தாக்கவும் இது வல்லது, திறமை வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் ரேடார் பாதுகாப்பு, எதிரியுடைய ரேடார்ல கண்டுபிடிக்க முடியாத ஸ்டெல்த் டெக்னாலஜி கொண்டது அப்படிங்கிறதுனால போர் நேரங்கள்ல வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த F-35 stealth போர் விமானம் இருக்கு இல்லையா, இதனால இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை படைக்க முடியும். அதாவது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இருக்கு இல்லையா, இந்த தாக்குதலையும் எளிதாக நடத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கண்டுதான் இப்போ சீனாவும் பாகிஸ்தானும் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாவை ஏற்கனவே நம்மளால ஒன்றும் பண்ண முடியல, இப்போ அமெரிக்காவுடைய ஸ்டெல்த் போர் விமானங்கள்லாம் கிடைச்சிச்சுன்னா India கிட்ட நமக்கு நெருங்க கூட முடியாது, மூச்சு கூட விட முடியாது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானும் சீனாவும் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் ஒரு வெளிப்பாடாக தான் இந்திய ராணுவம் பாகிஸ்தான் ராணுவம் மேல ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்காங்க. அதாவது ஜம்மு காஷ்மீர்ல பாகிஸ்தான் ராணுவம் அவ்வப்போது அத்துமீறல்ல ஈடுபட்டுட்டு வர்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி பாகிஸ்தானுடைய ராணுவம் எல்லை மீறும் போதெல்லாம் இந்திய ராணுவம் வந்து தக்க பதிலடி கொடுத்துட்டு வர்றாங்க. கடந்த ஒரு வாரமாக பாகிஸ்தான் ராணுவம் தொடர் தாக்குதல் சம்பவங்கள்ல ஈடுபட்டுட்டு வருது. அந்த வகையில தான் ஜம்மு காஷ்மீருடைய பூஞ்ச் மாவட்டத்தில் இருக்கும் சர்வதேச எல்லை கட்டுப்பாட்டு கோடு, அதாவது LOC அப்படின்னு சொல்லும் இல்லையா, அந்த பகுதியில பாகிஸ்தான் ராணுவம் திடீரென தாக்குதலை நடத்தியிருக்கு. இதனையடுத்து இந்தியாவும் பதிலடி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது வந்து பெரும் பதற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஜம்மு மாவட்டத்துடைய அக்னூர் செக்டார்ல இருக்கும் சர்வதேச எல்லை பகுதியில பயங்கரவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா கடந்த செவ்வாய்க்கிழமை அப்போ வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் நம்முடைய இந்திய ராணுவ வீரர்கள் 2 பேர் வந்து வீரமரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இதனை தொடர்ந்து தான் அமைதி ஒப்பந்தத்தை மீறி கிருஷ்ணா காட்டி பகுதியில் இருக்கும் இந்திய ராணுவ சாவடி மீது பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து நேற்று துப்பாக்கி சூடு நடத்தி தாக்குதல் நடத்தியிருக்கு. சுமார் 10ல இருந்து 15 முறை வரைக்கும் தாக்குதல் நடத்தியிருக்கு. உடனடியாக நம்முடைய இந்திய ராணுவம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தகுந்த பதிலடி கொடுக்கும் விதமாக தாக்குதல் நடத்தி பதிலடி கொடுத்திருக்காங்க.
இதுல பாகிஸ்தான் தரப்புல பெரும் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் India பாகிஸ்தான் ராணுவம் இடையிலான இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக நம்முடைய இந்திய ராணுவம் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லையில எந்தவித தாக்குதலையும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கறக்காக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும், அதாவது இந்திய பாகிஸ்தான் ராணுவத்தினரிடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல தான் இந்த நிலைகள் மீது IED வெடிகுண்டுகள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதுனால தற்போது எல்லையில வந்து பதற்றம் நிலவிட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் கனரக ஆயுதங்களால எந்த தாக்குதலும் நடத்தப்படவில்லை அப்படின்னும், எல்லையில இது போன்று சிறு சிறு தாக்குதல்கள் நடப்பது புதிதல்ல அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக பாகிஸ்தான் ராணுவத்துக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் எல்லை பகுதியில் இந்திய ராணுவம் தொடர்ந்து கண்காணிச்சிட்டு வருவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. India பாகிஸ்தான் இடையே எல்லையில நடைபெற்ற இந்த தாக்குதல் சம்பவம் இப்ப பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதைத் தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, வங்கதேசத்துல ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி கவிழ்ப்பு தொடர்பாக ட்ரம்ப் அவர்கள் கடந்த வாரம் தான் சில பரபரப்பான கருத்துக்களை சொல்லியிருந்தாரு. இதற்கிடையில தான் ஒரே வாரத்துல வங்கதேசத்துக்கு செல்லும் அதாவது 29 மில்லியன், அதாவது 250 கோடி ரூபாயை நிறுத்தி வைப்பதாக அமெரிக்கா தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்க மக்களுடைய வரி பணத்தை மிச்சப்படுத்தும் நடவடிக்கையாக இது வந்து எடுக்கப்பட்டிருக்கு. மீண்டும் அமெரிக்காவை மிக சிறந்த நாடாக மாற்றுவேன் அப்படிங்கிற முழக்கத்துடன் அதிபராக பதவியேற்றார் ட்ரம்ப் அவர்கள். அவர் பதவியேற்றதுக்கு அப்புறம் பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றாரு. இது சர்வதேச அளவுல விவாதங்களையும் கிளப்பிட்டு வருது. அவர் வந்து அமெரிக்க மக்களுடைய பணத்தை மிச்சப்படுத்தும் ஒரு முயற்சியாக அமெரிக்க அரசின் செலவுகளை குறைக்கிறதுக்கு டாச் அப்படிங்கிற துறையை தனியாக உருவாக்கி அதுக்கு தலைவராக எலான் மஸ்க் அவர்களை நியமிச்சாரு. இதற்கிடையில தான் இந்த டாச் அமைப்பு இப்போது பலரையும் வந்து ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் வகையில வங்கதேசம் உள்பட பல நாடுகளுக்கு போகும் நிதியை ரத்து செஞ்சிருக்கு. இந்த நடவடிக்கையினால வங்கதேசத்துக்கு செல்லும் $29 மில்லியன், அதாவது இந்திய மதிப்புல பார்த்தோம்னா 250 கோடி ரூபாயை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. வங்கதேசத்துல கடந்த ஆண்டு ஷேக் ஹசீனா ஆட்சி கவிழ்க்கப்பட்டது, அதுல அமெரிக்காவுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு கடந்த வாரம் தான் பதிலளிச்சிருந்தாரு. அதாவது ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி கவிழ்ப்புல முந்தைய பைடன் அரசுக்கு தொடர்பு இருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு ட்ரம்ப் அவர்கள் இல்ல, இதுல அமெரிக்காவுக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்ல, வங்கதேச விவகாரத்தை நான் பிரதமர் Modi யிடம் விட்டுவிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்குமான உறவு ஷேக் ஹசீனா இருந்தது வரைக்கும் சிறப்பாக இருந்துச்சு. இரு தரப்புக்கும் இடையே நல்ல உறவு, ஒத்துழைப்பும் இருந்துச்சு. ஆனா ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டதுக்கு அப்புறம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுல விரிசல் வந்து ஏற்பட்டிருக்கு. அதே போல இந்த காலகட்டத்திலையும் அமெரிக்கா வங்கதேச உறவு கூட சிறப்பாக இல்லை. அதே நேரம் இப்போது ட்ரம்ப் அவர்களுடைய வருகைக்கு அப்புறம் நல்ல உறவை ஏற்படுத்த முயற்சிகள் நடந்துட்டு வருது. இப்போது முதல் கட்டமாக வங்கதேசத்துல ஸ்டார்லிங் மூலம் சேட்டலைட் இணைய சேவை வழங்குவதற்கான முயற்சிகள் தொடங்கியிருக்கு. இது தொடர்பாக வங்கதேச அரசு ஸ்டார்லிங் உடன் பேச்சுவார்த்தைகளையும் நடத்திட்டு வருது. இந்த நிலையில தான் மொத்த நிதியையும் வந்து நிறுத்தியிருக்காங்க. இதனால வங்கதேசம் வந்து ஸ்தம்பித்து போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.